ஒத்தி விலனும் என்ற பிரதேசம் இயற்கையின் வளமாலும் மக்களின் பண்பாடாலும் வாழ்வாதாரத்தின் போராட்டங்களாலும் மெழுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது இங்கு வாழும் மக்கள் பல தலைமுறைகள் கடந்து அரசு வாயிலாக மறைக்கப்பட்டவைகளான அவர்களின் உரிமை காணி கல்வி வேலைவாய்ப்பு விவசாயம் மருத்துவம் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு என அனைத்தும் ஒரே நேரத்தில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகளில் முக்கியமானவை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே அந்த வகையிலே என்னுடைய கிராமத்தின் பிரதான வருமான மார்க்கமாக இருக்கின்ற விவசாய துறையிலே நீர்ப்பாசன பற்றாக்குறை என்பது மிகவும் அந்த துறையிலே ஹெடோயா திட்டத்தை பல தடவைகள் பல அரசாங்கங்கள் நடைமுறைப்படுத்த நினைத்தாலும் அவற்றை செய்து முடிக்காமல் போயிருக்கின்றது அந்த திட்டத்தை நிறைமுறுத்துவதன் மூலமாக எங்களுடைய விவசாயத்துறை மாத்திரமந்து குடிநீர் துறைக்கும் மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் முடியும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கின்றது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே அதே போன்றும் எங்களுடைய பிரதேசத்தினுடைய உல்லாச பிரியான துறை எடுத்துக்கொண்டால் அந்த உல்லாச பிரதான துறையிலே இருந்து பிரதான வருமான மார்க்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு எங்களுடைய நாட்டிற்கு தடங்களாக இருக்கின்ற விடயம் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மக்களுடைய நிலகுல உரிமைகள் குறித்து ஆவணங்கள் மூலம் வழங்கப்படாமையாக இருக்கின்றது அந்த ஆவணங்களை வழங்குவதன் மூலம் ஒரு வருமான மார்க்கத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று நான் நம்புகின்றேன் அதேபோன்று பிரதி சபாநாயகர் அவர்களே என்னுடைய பிரதேசம் மூவின மக்களும் வாழ்கின்ற பிரதேசமாக இருந்துட்ட பொழுதிலும் எங்களுடைய கல் கல்வி என்பது மூன்று இனங்களாலும் பிரிக்கப்பட்டு தமிழ் மக்களுக்கு ஒரு வலயம் முஸ்லீம் மக்களுக்கு ஒரு வலயம் சிங்கள மக்களுக்கு என்ற ஒரு வலயம் பிரிக்கப்பட்டிருக்கின்ற அரசா கடந்த அரசாங்கத்தின் நிலைமை மாற்றப்பட்டு ஒரு பொ பொதுவான வலயம் உருவாக்கி தரப்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் கௌரவ பிரதி சபாநாயகர்களே அதே போன்று எங்களுடைய போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்ட வகையிலே போக்குவரத்து துறையிலே எங்களுக்கு தரம் ஒரு பஸ்தி போ இருந்தாலும் அந்த பஸ்தி போவுக்கான அடிப்படை வசதிகளோ போக்குவரத்து பஸ் வண்டிகளோ இல்லாமல் இருப்பது மிகவும் பாரிய குறைபாடாக இருக்கின்றது ஆகவே இந்த உயரிய சபை அந்த பிரச்சனையை தீர்த்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே அதே போன்று எங்களுடைய வைத்தியசாலை ஒரு ஆதார வைத்தியசாலையாக மர மத்திய அரசாங்கில் கொண்டு வரப்பட்டிருந்தாலும் அதனுடைய ஆளணிகள் அதனுடைய விபி சேஜன் கன்சல்டன் போன்றவர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கின்ற நிலவை அந்த வைத்தியசாலை உல்லாசப்பிரியான துறையிலே பெயர் பெற்றிருக்கின்ற அருகாம்பை பிரதேசத்திலே பல்வேறு சேவைகளை வழங்க முடியாமல் இருக்கின்றது ஆகவே அந்த விடயங்களிலும் இந்த உயரிய சபை கவனமெடுத்து அந்த வைத்தியசாலையினுடைய அடிப்படை வசதிகளை பூரணப்படுத்தி தர வேண்டும் அதே போன்றும் எங்களுடைய ஒத்தியில் பிரதேச சேலத்திலே உரிமம் நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலம் ஒரு காணி உத்தியோகத்தில் இல்லாமல் இருக்கின்ற நிலைமை எங்களுடைய பிரதேசத்தினுடைய காணி வேலைகளை மும்முகப்படுத்த முடியாமல் இருக்கின்றது அது மாத்திரமன்றி யுத்த காலத்திலே கவலிகலம் செய்யப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படுவதற்கான பல்வேறு முஸ்திபுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை அது கைகூடாமல் இருக்கின்றது ஆகவே இந்த உயரிய சபையிலே நான் ஒரு புதிய உறுப்பினராக என்னது கண்ணுரையில் பேசுகின்ற விட அந்த காணிகளை விடுவிப்பதற்காக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு இன்று நாங்கள் பற்றியில் பிரதேச சபை ஒரு உள்ளூராட்சி மன்றம் பிரதேச சபையாக இருக்கின்றது அந்த உள்ளூராட்சி மன்றத்தினை சபையாக மாற்றுவதன் மூலம் அந்த பிரதேச மக்களுக்கு ஒரு சரியான சேவைகளை வழங்க முடியும் என்ற விடயமும் இந்த சபையில் என்னால் சுட்டிக்காட்டப்பட வேண்டி இருக்கிறது அதேபோன்று இன்று இங்கே பேசப்படுகின்ற ஒரு கடலோர கிராமத்து மகனாக நான் ஒரு தீவு நாட்டில் வாழும் எனக்கு பாராளுமன்றத்தில் என்னுடைய வெரி ஃபர்ஸ்ட் நாட்டுக்குள் உப்பை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வது தொடர்பான விவரங்களை பேச நேரும் என நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை கடந்தால் சூழப்பட்ட இந்த நாட்டில் உப்பு இறக்குமதி செய்யப்படுவதை பற்றி பேச வேண்டிய அவலம் என் முதல் பாராளுமன்ற நாளில் ஏற்பட்டது எனது மிகுந்த தீரம் அளிக்கின்றது தேங்க்யூ வெரி மச்